ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏலம் டிசம்பர் இரண்டாவது அல்லது மூன்றாவது வாரத்தில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக டிசம்பர் பதிமூன்று முதல் பதினைந்து வரை உள்ள தேதிகளுக்கு அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டு ஏலங்கள் வெளிநாடுகளில் நடந்த நிலையில் இந்த முறை ஏலம் இந்தியாவிலே நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடருக்கான ஏலத்திற்கு முன் ஜாஸ் பட்லரை அணியை விட்டு நீக்கக்கூடாது என சஞ்சு சாம்சன் வலியுறுத்திய நிலையில் அவரை நீக்கினார்கள். அப்போதிருந்தே சாம்சன் நிர்வாகத்திற்கும் இடையில் மனக்கசப்பு இருந்ததாம். இதனைத் தொடர்ந்து ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரின் போது வைபவ் சூரியவன்ஷியை அணிக்குள் கொண்டு வந்து சாம்சனை ஒன் டவுன் இடத்திற்கு தள்ளினார்கள். இப்படி சாம்சனுக்கு எதிராகவே விஷயங்கள் நடைபெற்றதால் சாம்சன் தானாகவே அணியை விட்டு வெளியேற முடிவு செய்துள்ளார். சாம்சனை ட்ரேடிங்கில் அனுப்பிவிட்டு அவருக்கு மாற்றாக தரமான வீரரை வாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகம் முடிவு செய்தது. அதன்படி முதலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ருத்துராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, ஜடேஜா போன்றவர்களில் ஒருவரை வாங்க முற்பட்டனர். ஆனால் இதற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால் பேச்சுவார்த்தையை கைவிட்டனர். இதனைத் தொடர்ந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சாம்சனை வாங்க முயன்றனர். ஆனால் கே கே ஆர் அணியிடம் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு தேவையான வீரர் இல்லை என்பதால் பேச்சுவார்த்தையை கைவிட்டனர். தற்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு பெரிய ஜாக்பாட் அடித்துள்ளது. சஞ்சு சாம்சனை வாங்கி ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு விட்டுக் கொடுக்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாம்சனை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றால் கே எல் ராகுலை விட்டுக் கொடுக்க வேண்டும் என டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிடம் ராஜஸ்தான் ராயல்ஸ் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் ராகுலை விட்டுக் கொடுக்க முடியாது. மேலும் முக்கிய வீரர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸை வேண்டுமானால் விட்டுக் கொடுக்கிறோம் என டெல்லி கேபிட்டல்ஸ் தெரிவித்ததாகவும் மிடில் வரிசையை பலப்படுத்த ஸ்டப்ஸ் சரியான தேர்வாக இருப்பார் என்பதால் ராஜஸ்தான் ராயல்ஸ் இதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு அன்கேப்ட் வீரர் வேண்டும் என டெல்லி கேபிட்டல்ஸிடம் ராஜஸ்தான் அணி கேட்டுக் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி சாம்சனை வாங்கும் பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தில் இருக்கிறது. இதனால் சஞ்சு சாம்சன் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் நூத்தி எழுபது ரன்களை கூட சேஸ் செய்ய முடியாமல் பல போட்டிகளில் சிஎஸ்கே தோல்விகளை சந்தித்தது. பவர் பிளேவில் அதிரடி காட்ட முடியவில்லை. மிடில் ஓவர்களில் அடுத்தடுத்து அவுட் ஆனார்கள். டிவோல்ட் பிரேவிஸை தவிர எந்த பேட்டரும் தொடர்ச்சியாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இந்நிலையில் இந்த குறையை போக்கி தரமான பேட்டிங் வரிசையை கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது வலுவான பேட்டிங் வரிசையை கட்டமைத்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓபனர்கள் இடங்களில் ருத்துராஜ் கெய்க்வாட், ஆயுஷ் மாத்ரே ஆகியோர் இருப்பார்களாம். அடுத்து மிக முக்கியமான மூன்றாவது இடத்தை டிவோல்ட் பிரிவிசிக்கு கொடுத்துவிட்டு நான்காவது இடத்தை குஜராத்தை சேர்ந்த இளம் விக்கெட் கீப்பர் பேட்டர் உர்வில் படேலுக்கு வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் இருபத்தி எட்டு பந்துகளில் சதம் அடித்து வரலாறு படைத்தவராக உர்வில் படேல் இருக்கிறார். இவரால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதால் தான் நான்காவது இடத்தை கொடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஐந்தாவது இடத்தில் சிவம் துபே இருப்பார். ஆறாவது இடத்தில் ரவீந்திர ஜடேஜாவும் அடுத்து மகேந்திர சிங் தோனியும் இருப்பார்களாம். இப்படி முதல் ஏழு இடங்களுக்கான பேட்டிங் வரிசை சிஎஸ்கே கட்டமைத்து விட்டதாக கூறப்படுகிறது. ஒருவேளை ஐபிஎல் பத்தொன்பதாவது சீசனுக்கான மினி ஏலத்தில் தரமான மிடில் வரிசை வீரரை வாங்கும் பட்சத்தில் உர்வில் படேலை உட்கார வைத்துவிட்டு தோனி எப்போது ஓய்வு பெறுகிறாரோ அதன் பிறகு உர்வில் படேலை அணியில் விளையாட வைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனது போர்வெல் போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் தான் இருக்கும் என மகேந்திர சிங் தோனி அறிவித்துவிட்டார். இதன் மூலம் பத்தொன்பதாவது சீசனில் தோனி விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதிதான். ஆனால் பத்தொன்பதாவது சீசனில் அனைத்து போட்டிகளிலும் விளையாடுவாரா அல்லது சில போட்டிகளில் மட்டும் விளையாடுவாரா என்பதுதான் இன்னும் தெளிவாக்கவில்லை. ஐபிஎல் பத்தொன்பதாவது சீசனுக்கான மினி ஏலத்திற்கு முன் இதனை அறிவிப்பேன் என தோனி தெரிவித்திருந்தார். மினி ஏலம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் நடைபெற உள்ளது என்பதால் டிசம்பர் முதல் வாரத்தில் ஓய்வு குறித்த உறுதியான முடிவை தோனி அறிவிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.